ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஸ்ரீசக்தி செவ்வாய்க்கிழமைக்கான கேரளா லாட்டரி கணிப்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தால் மட்டும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குற மாதிரி இருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேற்று வீடியோவில் டெக்னிக்கல் இஷ்யூவால் என்னோடய வாய்ஸ் வரல. அதுக்குள்ளே நிறைய பேர் வந்து எனக்கு ஏன் வாய்ஸ் வரல, நீங்கள் வாய்ஸ் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும், உங்களோட வாய்ஸ் தான் வந்து எங்களோட நம்பிக்கை, அந்த மாதிரி சொல்லி நிறைய பேர் பேசியிருந்தீங்க. கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஸோ இது போல் வந்து சில ஆதரவான கமெண்ட்ஸ்க்காக தான் வந்து எல்லா யூடியூபர்ஸும் வந்து வீடியோ போடுறதுக்கான காரணம். ஸோ அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு இருக்குது, அந்த அவங்கள எந்த அளவுக்கு மற்றவங்க லைக் பண்ணுறாங்க, அவங்க ஒரு நாள் வீடியோ போடணுன்னா மற்றவங்களுக்கு எவ்வளோ உபாதையாக இருக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து இந்த கமெண்ட் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ எனக்கு ஆதரவு தந்த எல்லாம் நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிட்டு இன்றைக்கி நான் வீடியோ ஆரம்பிக்கிறேன். நேற்றுமே சரியாக சொல்ல முடியல. இருபத்தி எழுபத்தி ஒன்று ஐம்பத்தி ஒம்பது வந்ததுக்கு பக்கத்தில் வந்து அஞ்சு அஞ்சு க்ளூ வச்சு இந்த இடத்துல வந்து நான் வந்து ஏழு ஜீரோ ஒன்று அந்த மாதிரி கணக்கில் அஞ்சு ஏழு ஜீரோ ஒன்று கணக்கில் எடுத்தேன். ஸோ அதுக்கு கீழவே பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு மூணு ஜீரோ, அதாவது நேற்று ரிசல்ட் வந்து எண்பது அறுபத்தி மூணு அப்படின்னு சொல்லி போயிருச்சு. ஸோ இந்த ஸ்டெப்பை வந்து ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறவங்க ஸோ கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ இதை வந்து பை லக்கில் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இங்கே பாருங்கள், அப் மேலேருந்து கீழ் வரிசையில் ஒரு எழுபத்தி, அதாவது சேனலை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, சொல்லக்கூடிய விஷயத்தை வாங்கிக்கிங்க, உள் வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் அது வருது இல்லைன்றது நீங்கள் முயற்சி பண்ணுறதுக்கு இணங்க ஸோ அதை முயற்சி பண்ணுங்கள். ஸோ எந்த மாதிரி வந்து முயற்சி பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு நல்ல கணிப்புன்றதை கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நல்ல கணிப்பை வந்து நீங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து பயன்படுத்துனீங்கன்னா மட்டும்தான் முடியும். ஸோ அங்கேருந்து ஒரு ஆறு நாள் கீழே, ஓகேங்களா, ஆறு நாள் கீழே, அதாவது இந்த இந்த பேட்டர்னில் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு நாள் முடிந்து ஆறாவது நாள் கீழே எண்பத்தி ஆறு முப்பதுன்னு வருது. ஸோ இப்போ இங்கேருந்து நம்ம ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அதே அஞ்சு நாள் கீழே தள்ளி நம்ம அஞ்சு நாள் கீழே தள்ளி பார்த்திங்கன்னா இங்கே அஞ்சு நாள் கீழே தள்ளி இந்த பேட்டர்னை எடுத்திருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டர்னில் இருக்குது, ஓகேங்களா. முதல் பேட்டர்ன்லேயே வந்து அங்கே வந்து ஒரு கணிப்பு இருக்குது. ஸோ இந்த இங்கே வந்து இங்கே ஆரம்பிக்குது ஃபஸ்ட்டு பேட்டர்னு. ஸோ இங்கே வந்து ரெண்டாவது pattern, so second pattern. So இந்த பேட்டர்ன்லாம் நம்ம தேர்டில் இருக்கிறது நம்ம வந்து ஒரு கணிப்பை எடுக்க போகிறோம். அதாவது தேர்டு பேட்டர்ன். தேர்டு பேட்டர்ன் பார்க்கும்போது இந்த பர்டிகுலர் ஏரியாவில் சிக்ஸ் எயிட் எயிட் டூ அப்படின்ற வருது. ஸோ ஒரு நம்பர் இருக்குது, சிக்ஸ் எயிட் எயிட் டூ அப்படின்ற நம்பர் நம்மளுக்கு இங்கே வந்து நம்மளுக்கு கிடைக்கிது, six eight eight two. So அங்கே இருக்கிறது எல்லாமே மெயின் தான், அதனால தான் சொல்லிட்டு நான் மெயின் போட்டிருக்கேன். ஸோ இங்கேருந்து எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்ப்போம். மேலே வந்து டி போர்டு வருது. ஸோ இங்கேயும் மேலே டி போர்டு வருது, கீழே இருக்கிறது தான் பாக்ஸில் வந்து இங்கே கிடைக்கிது. அப்போது சிக்ஸை வந்து டி போர்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டா eight eight two six two double eight six eight two eight இப்படி தான். ஓகேங்களா? ஒரு பாக்ஸு அப்படின்னு ஏன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நூற்றி ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும். நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுலேருந்து பாருங்கள். So one one five nine, இங்கே வந்து சிக்ஸ் த்ரீ ஜீரோ. ஸோ அப்போது இங்கக்குள்ளார இருக்கிறதுல நம்மளுக்கு ஒரு பாக்ஸாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் three nine zero five seven six six nine seven six one three eight two six இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் ட்ரை பண்ணிக்கலாம். இல்லை இந்த பேட்டர்னுக்கும் இந்த பேட்டர்னுக்கும் ஒரு க்ளூ நம்பர் கிடச்சிருக்கு, one one nine one one zero. அந்த ஒன் ஒன் நைன் ஒன் ஒன் ஜீரோலையும் வந்து டபுள் எயிட் வந்து இங்கே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஆல் போர்டு வந்து எட்டை யூஸ் பண்ணால் கூட ஏபிபிசிஏசி நல்லா நோட் பண்ணுங்கள். ஏபி பிசி ஏசிக்கு முதல் சாய்ஸ் வந்து எயிட் எயிட். ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள். ஸோ நம்ம வந்து ஃபோர் டிஜிட் வந்து டேரெக்டாக ஹிட் ஆகிக்கக்கூடிய இடத்த நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை தான் வந்து நம்ம இப்போ டிஸ்பிளேல பார்த்துட்ருக்கோம். ஃபோர் டிஜிட் வந்து அங்கே ஹிட் ஆகி இருக்கக்கூடிய இடத்த தான் நம்ம டிஸ்பிளேல பார்க்குறோம். ஸோ இந்த பேட்டர்னில் நம்மளுக்கு க்ளூ நம்பர் கிடச்சிருக்கிறது ஃபோர் த்ரீ நைன். ஓகேங்களா? ஃபோர் த்ரீ நைன் வேறு யாருக்காவது four four zero double four zero four two nine three நைனுக்கு டூ நைனு அந்த மாதிரி கிடச்சுன்னா எடுங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஃபோர் நைன் அப்படின்றது ஒரு இடத்துல வந்து கிடச்சிருக்கு. ஸோ அந்த ஃபோர் நைனு கீழே பார்த்திங்கன்னா டூ நைனு. ஸோ டூ நைனுக்கு கீழே இருக்கிறதும் நம்ம வந்து வலிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து டூ நைனுக்கு கீழே இருக்கிறத நான் வலிச்சு காட்டுறேன். டூ நைனுக்கு கீழே எயிட் டூ அப்படின்னு இருக்குது. ஸோ முதல்ல எடுத்தோடனே நம்ம வந்து எயிட் டூவை பிரதானமாக இருக்கிறதால நம்ம வந்து இந்த ஏபிபிசிஏசி எழுதின இடத்துல பக்கத்தில் எயிட் டூ அப்படின்றத நான் எழுதிக்கிறேன். ஸோ ஏன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ இங்கே வந்து ஃபோர் நைன், இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் நைனுக்கு கீழே eight two eight zero one one அப்படின்னு வருது. டேரெக்டாக மேலேருந்து இறங்குறதால எயிட் ஜீரோ டபுள் ஒன் அப்படின்றது ஒரு கணிப்பு. எயிட் ஜீரோ டபுள் ஒன் இது அந்த ரிசல்ட் வந்து ஆல்ரெடி வந்திருக்கு. ஸோ டூ நைனுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா eight four two one eight four two one. ஓகேங்களா? அப்போது இங்கே எயிட் ஒன் எயிட் ஜீரோ ஸ்பெஷலாக இதை தாண்டி அங்கே கணக்கில் இல்லாதது பதினாலு, ஃபோர் டூ ஒன்னுக்கு பதினாலு. ஏன்னா ஃபோர் ஒன் வந்து ரெண்டு வாட்டி வந்துருச்சு. அதனால் நான் வந்து உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறது இந்த ஃபோர் டூ ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஒன் டூ ஃபோர் இல்லை ஒன் எயிட் ஃபோர் இந்த மாதிரி ரேஞ்சில் நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன். ஓகேங்களா? இன்றைக்கி முக்கியமான எண்கள் நான் உங்களுக்கு எடுத்து சொல்லியாச்சு. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டண்ட்டான இருக்கக்கூடியது eight two eight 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 one eight zero. அப்போ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு வந்து எட்டு. ஓகேங்களா? எட்டு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ டேரெக்டாக வந்து zero six three eight zero six த்ரீக்கு வந்து ஒரு சிக்ஸ் எயிட்டுக்கு இன்னொரு எயிட்டு எயிட்டு டூக்கு த்ரீக்கு டூ, இது வந்து டேரெக்டாக ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி என் கணக்கில் இருக்குது. ஸோ அறுபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு இன்றைக்கி பிரதானமாக ட்ரை பண்ணலாம். ஸோ இதை தாண்டியும் இங்கே உங்களுக்கு கணிப்புகள் உங்களுக்கு மேட்சிங் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக மேட்சிங் ஆகக்கூடிய கணிப்பை நீங்கள் டெஃபினட்டாக எடுத்துக்கலாம். ஸோ நேற்று வந்து வாய்ஸ் இல்லை அப்படின்னு ஒரு வீடியோ போட்டதை விட இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், நேற்று ஒரு கேப் விட்டு இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கோம் அப்படின்றத எடுத்துக்கங்க. ஸோ இம்பார்ட்டண்ட் க்ரீன் கலரில் மார்க் பண்ண வேண்டியது இம்பார்ட்டண்ட் வந்து இந்த six six eight eight two இது வந்து என்னோடய இம்பார்ட்டன்ட். ஸோ சிங்கிள் ஷார்ட்டாக கூட இங்கே நீங்கள் இந்த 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 பர்டிகுலர் பேட்டர்ன் எடுக்கலாம். Six eight eight two six eight eight two. ஓகேங்களா? இது வந்து என்னோடய மெயினான இம்பார்ட்டன்ட். ஸோ ஆல் போர்டு வந்து உங்களுக்கு மறுபடியும் எட்டு. ஸோ ஸ்பெஷலாக இருக்கக்கூடியது eighty eight eighty two eighty one eight zero. இந்த எயிட்டி ஒன்றுக்கு இதுதான் என் கணக்கில் வருது. ஸோ எயிட்டி ஒன் அங்கே எயிட் ஜீரோ டபுள் ஒன். இதை வந்து நீங்கள் எயிட் ஒன் வர ரேஞ்சில் வச்சிங்கன்னா ஒன் எயிட் ஜீரோ ஒன் இல்லை ஒன் எயிட் ஒன் ஜீரோ இந்த ரேஞ்சில் இங்கே வந்து உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ நிறைய நம்பர் இல்லை, ஒரு நம்பரை தான் வந்து நிறையவா எழுதியிருக்கேன். ஸோ எங்கெங்கே பார்த்தாலுமே இந்த எயிட் டூ ரேஞ்ச் இருக்கும். ஓகேங்களா? எயிட் டூ ரேஞ்ச் இருக்கும். இதுதான் வந்து நான் மூணு இடத்துல எழுதியிருக்கேன். ஸோ ஆல் போர்டு வந்து எட்டு எழுதியிருக்கேன். ஸோ இந்த பேட்டர்னை வந்து நான் திருப்பி வந்து இங்கே த்ரீ டிஜிட்டாக வந்து கன்வெர்ட் பண்ணி எழுதியிருக்கேன். ஸோ இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடியது இங்கே மெயினுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடியது நம்ம த்ரீ ஜீரோ எயிட் சிக்ஸுக்கு நீங்கள் அடுத்த நம்பர் என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ சிம்பிளான கணிப்பு, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் வந்து கம்மி நம்பரில் நான் போட்டிருக்கேன். ஸோ இன்றைக்கி ஒரு மாஸ் ஹிட்டு கிடைக்குமா அப்படின்றது இன்றைக்கி மூணு பத்து மணிக்கு நம்ம பார்ப்போம். ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் எனக்கு ஆதரவும் எனக்கு வந்து நான் ஒரு நாள் வீடியோ போடலனாலும் கேள்வி கேட்கக்கூடிய உங்களோட நல்ல மனம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இது போல் நிறைய கமெண்ட்கள் நான் வரவேற்கிறேன். ஸோ நிறைய டிஃப்ரெண்ட் இன் இன்ட்ரெஸ்டிங்கான கமெண்ட்ஸ் உங்கள்கிட்டேருந்து கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து உங்கள்கிட்டேருந்து காத்துட்ருக்கேன். உங்களிடமிருந்து இந்த வீடியோவை நான் இன்றைக்கி விடைபெறுகிறேன். உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.